Welcome to our channel. வணக்கம். இன்றைக்கி நான் கருவேப்பிலை சட்னி எப்படி பண்ணுறதுன்னு காட்ட போகிறேன். இது மாதிரி பண்ணி சாப்பிட்டிங்கன்னா நல்லா இட்லி வந்து ஒரு ரெண்டு கூடையே சாப்பிடுவாங்க. தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாம். முதல்ல ரெண்டு பச்சை மிளகாவை உடச்சி வச்சுக்கணும். அதை உடச்சி இதை வந்து எண்ணெயில் போட்டு வதக்கிக்கணும். எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு அதுலேயே இந்த உளுந்து ஒரு 50 கிராம் உளுந்து, நல்லா வதக்கணும். சிவப்பு கலர் வர்ற வரைக்கும் வதக்கிடணும். இதுலேயே வெங்காயம், தக்காளி, இந்த தேங்காய் எல்லாத்தையும் போட்டு வதக்கணும். வதக்கிட்டு ஒரு இஞ்சி துண்டு, எப்பயும் எந்த சட்னி அரைச்சாலும், புதினா சட்னியோ இல்லை கொத்தமல்லி சட்னியோ இல்லை கருவேப்பிலை சட்னி அரைச்சாலும் அதோட கொஞ்சம் இந்த கொத்தமல்லி போட்டு ஒரு வதக்கணும். வதக்கிட்டு இப்போ கருவேப்பிலை அள்ளி போடணும். கருவேப்பிலை போட்டு ஒரு வதக்க வதக்கிட்டு இதை ஆற வச்சு வதக்க வேண்டியது. இதில் இப்போ தேவையான அளவு உப்பு, அவ்வளோதான். இது நல்லா ஆற வைக்கணும். இப்போ சட்னி அரைச்சாச்சு. இப்போ கருவேப்பிலை சட்னி இதுக்கு தாளித்து கொட்ட வேண்டியதுதான். இதுக்கு அடுப்பில் எண்ணெயை வச்சுட்டு அதில் கொஞ்சம் கடுகை போட்டு தாளிக்கணும். கடுகு தாளிச்சிச்சு. அதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தாளித்து இந்த சட்னியில் கொட்டிடணும். கொட்டிட்டு பாருங்க, இந்த சட்னியை வந்து தோசை, இது வந்து தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டாலும் கூட நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு இந்த கருவேப்பிலை சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட்ஸ் கொடுங்க. Thank you.